சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க.
வந்துட்டீங்களா விஜய்? காலையில இருந்து வடிமேல் விரி வைத்து உங்களை தான் தேடிக்கொண்டிருந்தா இந்த ராதை.
சொல்லுங்க மகி, என்ன விஷயமா என்ன தேடினீங்க?
விஜய், நீனும் நானும் யாரு?
இதுல என்ன டவுட் இருக்கு? நீ தானே என் பெஸ்ட் ஃப்ரெண்டு.
நான் எங்கேயாச்சும் போனா உன்கிட்ட சொல்லிட்டு தானே போறேன். நீ மட்டும் என்கிட்ட சொல்லாம போயிட்ட. நான் உன்னை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா? தோட்டத்துல எல்லாம் போய் தேடினேன்.
எவடி அது எடுபட்ட சிரிக்கி? என் பையன் எங்க போனாலும் உன்கிட்ட சொல்லிட்டா போகணும். நாளைக்கு அவன் கல்யாணம் முடிஞ்சு அனிமுனுக்கு போவான், அப்பவும் உன்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமோ?
ஆமா, நானும் என் ஃப்ரெண்டோட தான் போவேன்.
அடிங்க விளக்குமாற, எவடி இவா?
இத பாருங்க மாமியாரே, விஜய பேசாம எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. நானாவது உங்களுக்கு கஞ்சி தண்ணி ஊத்துவேன். வேற யாராவது கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா அவ அது கூட ஊத்த மாட்டா, பாத்துக்கோங்க.
பொடி பொடி போக்கத்தவள, அவ எனக்கு டிஃபனே செஞ்சு தருவாடி. நீ கஞ்சி தான் ஊத்துவா, அவ எனக்கு டிஃபனே செஞ்சு தருவாடி.
அப்படியே நினைச்சிட்டு இருங்க மாமியாரே, அவ உங்களை ஓட ஓட விரட்ட போறா. நான் பக்கத்து வீட்டுல தானே இருக்கேன், நான் பார்க்க தான் போறேன்.
இந்த பாருடி, அவ வேற யாரும் இல்ல, எங்க அண்ணன் பொண்ணு. அவ என்ன தங்க தட்டுல வச்சு பாப்பா. நீ எல்லாம் அவ அழகுக்கு கால் தூசி போற மாட்டா. போடி போடி, வேலை இருந்தா போய் பாரு.
என்ன விஜய், உங்க அம்மா என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டாங்க? அவ என்ன என்னோட பெரிய அழகியா? நீ பாட்டுக்கு சிரிச்சுட்டே இருக்க, எனக்கு என்னன்னு கேட்க மாட்டியா?
இதோ கேட்டுட்டா போச்சு. என் ஃப்ரெண்டு எந்த விதத்துல அழகுல குறைச்சிட்டா? அவ ஹேர் ஸ்டைல் எவ்வளவு அழகா இருக்கு, அவ பேச்சு எவ்வளவு அழகா இருக்கு. நீ அழகுதான் மகிமா, ஆனா அவ உன்னோட பெரிய அழகு மகிமா.
நான் கிளம்புறேன் விஜய். நீ என்னை விட அவன் பொண்டாட்டி தான் அழகுன்னு சொல்லிட்ட. என்னைக்காவது எங்க அம்மா குழம்பு நல்லா வைக்கல, என்கிட்ட குழம்பு குடுன்னு வா, அன்னைக்கு உனக்கு இருக்கு.
ஏ மகி, நான் சும்மா விளாட்டுக்கு தான் சொன்னேன். நீ தான் அழகு, நீ தாண்டி அழகு.
போடா போடா, எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும், நான் உன் கூடயே இருந்தவ. போ, நான் பாத்துக்கிறேன்.
ஏய் விஜய், மகி ஜாலியான பொண்ணு தாண்டா. ஆனா நாளைக்கு சந்தியா வந்த பிறகு அவ இப்படியே ஜாலியா வந்து பேசினா சந்தியா தப்பா நினைச்சிட போறாடா. கொஞ்சம் பார்த்து பேசு என்ன அவட்ட.
மகி என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்லம்மா, அவளை பத்தி உங்களுக்கு தெரியாதா? மனசுல இருக்கிறதெல்லாம் படபடன்னு சொல்லுவா. இருந்தாலும் அவ வெகுளியான பொண்ணுமா. சந்தியாக்கு இங்க வந்துட்டா அவளை பத்தி எல்லாம் புரிஞ்சிரும்.
எப்ப ராசா, என்ன ரெண்டு நாள்ல பட்டுக்கட்டுக்கு வேற துணி எடுக்க போகணும், நிறைய வேலை கிடக்குப்பா. நீ கை காலை கழுவிட்டு வா, அம்மா சாப்பாடு எடுத்து வைக்க. என்னப்பா?
சரிம்மா, நீங்க போங்க, இந்த நான் பின்னாடியே வரேன். ரெண்டு நாள்ல நமக்கும் சந்தியாக்கும் நிச்சயதார்த்தமா. இதெல்லாம் கனவு மாதிரி இருக்கு. சீக்கிரத்துல நீ என் பொண்டாட்டியா வீட்டுக்கு வரப்போற சந்தியா. நான் இதெல்லாம் இவ்வளவு சீக்கிரத்துல நடக்கும்னு நான் நினைச்சே பார்க்கல. ஆனா அவ்வளவு சீக்கிரத்துல நடந்துருச்சு. இது என் எவ்வளவு நாள் கனவு தெரியுமா? இது இவ்வளோ சீக்கிரத்துல நடந்ததுக்கு நான் அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். <laughs> சாரி சந்தியா, உனக்கு தெரியாமலே உங்க வீட்ல இருந்து உன்னோட ஒரு பொருளை நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
சந்தியா, இந்த மாமனோட டேலண்ட பத்தியா? உங்க வீட்டுல உள்ளவங்க எல்லார் கண்ணுலயும் மண்ணை தூவிட்டு உன் சாலை எப்படி சுட்டுட்டு வந்தேன் பாத்தியா? ஆ, என்ன மனடி, என்ன சோப்பை போட்டுட்டி துவைப்ப. சீ சீ, இப்ப அதான் முக்கியம். இப்ப நம்ம ஆள் சால் கிடைச்சிருக்கு, அதை வச்சு டூயட் பாடுறதை விட்டுட்டு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கேன்.
உன்னாலே என்னாலும் என் ஜீவன் வாழுதே. சொல்லா.
ஏய் விஜய், ரூமுக்குள்ள என்னடா பண்ற? சீக்கிரம் வாடா. வந்தா வந்த இடம், போனா போன இடம். உன் பொண்டாட்டிய பார்த்ததுல இருந்து.
<laughs> அம்மா வேற கூப்பிடுறாங்க, வந்து பாத்துட்டு போறாங்க. இதோ வரேம்மா. பவி, இப்போ உங்களுக்கு ஓகேவா?
பரவாயில்ல சார்.
இன்னைக்கு ஒரு நாளும் நீங்க பெட் ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் நாளைக்கு வீட்டுக்கு போயிடலாம்.
இல்ல சார், இப்போ எனக்கு உடம்பு பரவாயில்ல, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
இல்ல பவி, உங்க ஹெல்த் இப்ப ரொம்ப மோசமா இருக்கு. நீங்க ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துதான் ஆகணும். சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்காதீங்க பவி. ஏன் பவி உங்க ஹெல்த்தை நீங்களே போட்டு கெடுத்துக்கிறீங்க? உங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் இருந்தா என்கிட்ட ஓப்பனா நீங்களே சொல்லலாம்.
உங்க அக்கறைக்கு ரொம்ப thanks sir. என்கிட்ட எதுவுமே இப்போ கேட்காதீங்க.
பவி, நான் உங்ககிட்ட இவ்வளவு தூரம் இறங்கி கேக்குறேன், ஆனா நீங்க என்னன்னா என்ன வேற ஒரு ஆள் மாதிரி ட்ரீட் பண்றீங்க.
இவ்வளோ தூரம் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி சார். நீங்க எனக்கு சொந்தமா பந்தமா? என் மனசுல இருக்கிறதெல்லாம் உங்ககிட்ட நான் சொல்றதுக்கு. என் பர்சனல் விஷயத்துல நீங்க தலையிடாதங்க சார். ஷாம், டியூட்டி டைம் தான் முடிஞ்சிட்டேன். மறுபடியும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? வா, வீட்டுக்கு கிளம்பலாம்.
அல்லி, உனக்கு என்ன இந்த வார்டுல வேலை? வீட்டுக்கு கிளம்புறதா இருந்தா நீ கிளம்ப வேண்டியதுதானே?
சாம், எப்பவுமே நீ இவ முனுக்கு என்ன இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா. உனக்கு தான் டியூட்டி முடிஞ்சிட்டேன், அப்புறம் வர வேண்டியதானே? இன்னைக்கு ஏன் நான் வரலன்னு சொல்ற?
அல்லி, இன்னைக்கு நான் வீட்டுக்கு போகல. பவியோட டியூட்டியை நான் தான் எடுத்துக்கிறேன். வீட்டுல போய் அம்மாக்கு இன்ஃபார்ம் பண்ணிரு. பாப்பாவை நல்லா பாத்துக்க சொல்லு.
சாம், நீ ரொம்ப டூ மேட்சா போறா. அதான் பவிய பாத்துக்கிறதுக்கு சிஸ்டர் இருக்காங்க, மற்ற டாக்டர்கள் இருக்காங்க, அவங்க அம்மா வேற இருக்காங்க. நீ ஏன் இருக்கணும்? நீ கிளம்பு ஷாம். சார், எனக்காக நீங்க இருக்கானே சார், நீங்க கிளம்புங்க. அங்க நிலா பாப்பா வேற ரொம்ப அழுவா, நீங்க அவ கூட இருந்தாகணும் சார். நீங்க கிளம்புங்க. அதான் மேடம் சொல்லிட்டாங்களே, அப்புறம் ஏன் நின்னுகிட்டு இருக்கா? கிளம்பு ஷாம்.
யாழினி, ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டியா? என்னால இன்னைக்கு வீட்டுக்கு வர முடியாது. நீ உன்னால முடிஞ்சா சொல்லு, இல்லாட்டி நான் வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
ஷாம், உனக்கு இவ என்னதான் சொக்கு பொடி போட்டாலும் தெரியல, அவ பின்னாடியே சுத்திட்டு இரு. யார்கிட்ட போய் சொன்னா என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும். நானே போய் வீட்டுல இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். சார் சார் என்னால எதுவும் பிரச்சனை ஆயிர போகுது, நீங்க கிளம்புங்க சார்.
பவி, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நான் பாத்துக்கிறேன். நீ இன்னும் கிளம்பலையா?
அவட்ட கொஞ்சி கொஞ்சி பேசுறான் இந்த ஷாம். என்கிட்ட குரங்கு மாதிரி பேசுறான். என்கிட்ட இல்லாத அழகு அவகிட்ட என்ன இருக்குன்னு அவ பின்னாடியே இப்படி சுத்துறானோ தெரியல இந்த ஷாம். நல்லா பேசு, நான் உங்க அம்மாட்ட போய் எப்படி போட்டு கொடுக்குறேன் பாரு.
என்னாலதான் நீ ஹாஸ்பிட்டல்ல இந்த நிலைமையில இருக்குன்னு நினைக்கும் போது ஒரு மாதிரி கில்ட்டியா இருக்கு பவி.
சார் தள்ளி போங்க சார், எங்க அம்மா யாராச்சும் வந்துட போறாங்க. என்ன சாருக்கு சிரிப்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு?
என்ன வெளியே போக சொல்ற பவி? இன்னைக்கு ஃபுல்லா நான் இங்க இருந்து ஒன்னதான் கவனிக்க போறேன். நான் கவனிக்கிற கவனிப்புல நீ திக்கு முக்கா ஆட போற.
என்ன சார் உங்க பேச்செல்லாம் ஒரு மாதிரி தினுசா இருக்குது?
எல்லாம் உன்னை பார்த்த உடனே தான் யாரோ சிரிக்கிற மாதிரி எனக்கு சவுண்ட் கேட்டுது. யார் அது? <laughs> ஏ பவி, நீ தானே?
போங்க சார், இது ஹாஸ்பிட்டல்.
தேடல் வரும் பொழுது என் உணர்வுகளும் கலங்குதடி. காணலாய் கிடந்தேன் நான் உன் வரவால் விழித்திருந்தேன். இணை பிரியாத நிலை பெறவே நெஞ்சில் யாகமே.
காவியம்மா, இப்போ உனக்கு கொஞ்சம் பரவாயில்லையம்மா?
நீங்க கொடுத்த கசாயம் குடிச்சக்கப்புறம் இப்போ பரவாயில்லாத மாதிரி தான் இருக்குமா.
இந்த பாரு காவியா, இந்த வயிறு வலியெல்லாம் இப்படியே விடக்கூடாது. மாப்பிள்ளை வந்தோடனே ஆஸ்பத்திரி போயிட்டு வருவோம்.
இந்த பாரு காவியாக்கா,
நீ முத சாப்பிட்டுட்டு இருக்க மாத்திரையெல்லாம் நிறுத்துக்கா. அம்மா கூட போய் நம்ம ஊர்ல டாக்டரை பார்த்து புதுசா ட்ரீட்மெண்ட் ஆரம்பி. ஒருவேளை குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டுக்கா.
சரி சோனி, நீ சொல்ற மாதிரியும் செஞ்சு பார்க்கலாம்.
காவியா கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், வாங்க நம்ம போலாம். நீ கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுமா, மாப்பிள்ளை வந்தோடனே நம்ம ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
என்னாச்சு? அக்கா தங்கச்சிங்களா ஒண்ணு கூடி மாநாடு போட்ட மாதிரி இருக்கு.
ஆதி மாமா, நீங்க எங்க போனீங்க? அக்கா வயிறு வலியில துடிச்சு போயிட்டா. நீங்க அக்காவுக்கு என்ன மாத்திரை கொடுத்தீங்க?
ஐயோ, இந்த கண்ணாடி வேற மாத்திரையை பத்தி கேக்குறாளே. காவியம்மா, உனக்கு என்னாச்சு காவியம்மா? நான் மாமன் கொஞ்ச நேரம் தானே உன்னை விட்டுட்டு வெளியே போனேன், அதுக்குள்ள உனக்கு முடியாம போயிடுச்சு காவியம்மா. இதுக்கு தான் உன்னை விட்டுட்டு வெளியே போறதுக்கு எனக்கு பயமா இருக்கு காவியம்மா.
நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, இப்போ எனக்கு பரவாயில்ல.
என்ன மாமா, நான் மாத்திரைய பத்தி கேட்டா அவர் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்காரு. ஆனா அக்கா மேல ஓவரா பாசத்தை பொழியறாரு. எனக்கு என்னமோ இவர் மேல டவுட்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த மாத்திரையை போய் என்னன்னு மெடிக்கல்ல நம்ம போய் கேட்கணும். சரி காவியாக்கா, உடம்ப பாத்துக்கோ, எனக்கு வெளியே ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
அதான் சோனி, மாமா வந்துட்டல, நான் அக்காவை பாத்துக்கிறேன், நீங்க எதுவும் பயப்படாதீங்க.
நீங்க வந்ததுதான் எனக்கு பயமா இருக்கு. சந்தியா, நீ வரலையா?
கொஞ்சம் மாமாட்ட பேசணும், நான் பேசிட்டு வரேன், நீ போ, நான் வரேன்.
இந்த குள்ளச்சி மொழியே சரியில்லை, அதுக்கு நம்ம மேல ஏதோ ஒரு டவுட் வந்துட்டு. நம்ம இனிமே கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும்.
ஆதி மாமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், ஃப்ரீயா இருக்கும் போது பேசலாமா?
ஓ, பேசலாமே, எப்ப பேசலாம்?
மாமா ஃப்ரீயா இருந்தா நீங்க என் ரூமுக்கு வாங்க, அங்க வச்சு பேசலாம்.
ஆ வாரேன் சந்தியா.
என்னடி இங்க கூட சொல்ல முடியாத அளவுக்கு மாமா கிட்ட ரகசியமா?
போக்கா, நான் எது சொல்ல வந்தாலும் நீ காதுலயே வாங்க மாட்டுக்கா. எனக்கு மாமாவால ஒரு காரியம் ஆகணும், அதனால நான் மாமாட்ட பேசணும்.
சரி சரி, எதனால பேசிக்கோங்க, நான் அதுல தலையிடலப்பா. ஏங்க நான் கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேங்க.
நான் இருக்கிற தட்டி எதுக்கு காவியா நீ பயப்படுற? நான் இருக்கிற வரை உனக்கு எதுவுமே ஆகாது.
கூட உன்னை பார்த்தேனே, மானாக உன்னை மலையில் பார்த்தேன், தேனாக உன்னை மலரில் பார்த்தேன், மயிலாக.
ஏண்டி மாமாட்ட உனக்கு என்னடி பேச்சு?
நான் ஏதாச்சும் பர்சனலா மாமாட்ட பேசுவேன், அதெல்லாம் உன்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கணுமா?
அவர்கிட்ட பேசுற அளவுக்கு உனக்கு என்னடி பர்சனல்?
அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, நான் மாமாட்ட பேசிக்கிடுவேன்.
ஆமா, உனக்கு பேச ஆளே இல்லையாங்க, அவர்கிட்ட தான் நீ பேசணுமாங்க.
ஏண்டி மாமானாலே மூஞ்ச காமிக்கிறியே ஏன்?
ஏ சந்தியா, நீ மாமாவை பத்தி என்ன நினைக்கா?
ஏண்டி மாமாக்கு என்ன குறை? மாமா அக்கா மேல நல்ல பாசமா இருக்காரு. அதே மாதிரி அன்பா இருக்கிற புருஷன் தான் எல்லாரும் வேணும்னு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி தான் மாமா இருக்காரு.
ஏ சந்தியா, மாமா அக்கா மேல உண்மையாவே அன்பா இருக்காரா இல்ல நடிக்கிறாரா?
வாய உடைச்சிருவேன் சோனி, மாமா காதுல கேட்டுன்னா தப்பா நினைக்க போறாங்க.
தப்பா நினைச்சா நினைச்சிட்டு போறாரு, எனக்கு என்ன?
ஏண்டி மாமாவை பத்தி துருவி துருவி கேட்டுக்கிட்டு இருக்கா, ஏன் அவர் மேல உனக்கு டவுட்?
போடி, டவுட்டும் இல்ல கவுட்டும் இல்ல, நான் கிளம்புறேன்.
எங்கடி இவ்வளவு அர்ஜென்ட்டா போற?
வந்து சொல்றேன் சந்தியா, எனக்கு அர்ஜென்டா வேலை இருக்கு வெளியே. அம்மா கேட்டா நான் வெளியே போயிருக்கேன்னு சொல்லிரு.
இப்பதான் வந்தா திரும்பி எங்கேயோ போறா. என்ன இன்னைக்கு இவ வித்தியாசமா நடந்துக்கிறா? அவ எப்படியோ போயிட்டு போறா. அவ எப்பவுமே அப்படித்தானே. நம்ம மாமா வந்தோடனே நம்ம கல்யாணத்தை பத்தி பேசி எப்படியாவது நிறுத்த பிளான் போடணும்.
வாங்க மாமா.
இதோ என்கிட்ட பேசணும்னு சொல்லியே சந்தியா, என்ன பேசணும்?
அதுதான் மாமா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க அதை யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாது.
ஐயோ தனியா பேச போறாளே, என்ன பேச போறான்னு தெரியலையே. கண்ணா லட்டு திங்க ஆசையா? ஆ சொல்லு சந்தியா, நான் யார்கிட்ட சொல்ல போறேன்?
மாமா எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை மாமா. வீட்டில் நான் சொல்லி பார்த்தேன், யாரும் என் பேச்ச கேட்குற மாதிரி இல்லை மாமா. நீங்கள் ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க மாமா.
என்னது, உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா? நானே உன் கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைச்சேன் சந்தியா, ஆனா நீனே நிறுத்த சொல்ற. கண்ணா ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையா?
என்ன மாமா யோசிக்கீங்க? அம்மா அப்பா ஏதாச்சும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களோ?
நோ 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 சந்தியா, அவங்களுக்காகலாம் நான் ஏன் பயப்பட போறேன்? உனக்கு தான் இந்த கல்யாணம் பிடிக்கணும். உனக்கே பிடிக்கலன்றப்போ எதுக்கு இந்த கல்யாணம் நடக்கணும்? அதெல்லாம் நீ கவலைப்படாத, நான் இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திடுறேன்.
ரொம்ப thanks மாமா.
நமக்குள்ளெல்லாம் எதுக்கு thanks Sandhya? காவிய கடத்தது ஒன்னதான் நான் வச்சிருக்கேன்.
என்ன மாமா சொன்னீங்க?
இல்ல இல்ல, காவியா கடத்தது உன் மேலதான் மாமா நிறைய அன்பு வச்சிருக்க. அதனால உனக்கு பிடிக்காத கல்யாணத்தை மாமா நடக்க விட மாட்டேன். நீ எதுவும் கவலைப்படாத, சரியா சந்தியா?
நிலா குட்டி, கொஞ்சோண்டு மாத்திரை சாப்பிடுமா, காய்ச்சல் உனக்கு குறைஞ்சிரும். அழுதுகிட்டே இருக்காதடே செல்ல குட்டி.
அதான் அம்மு, அவதான் டேப்லெட் தான் சாப்பிட மாட்டேன்னு தெரியல, போய் சிரப்பு இருந்தா எடுத்துட்டு வா.
என்னங்க சிறப்பு முடிஞ்சிட்டுங்க, நான் கவனிக்கல.
கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? டாக்டர் வீடுன்னு தான் பேரு, ஆனா பிள்ளைக்கு ஊத்துறதுக்கு மருந்து கூட இல்ல. நீ அவ்வளவு கவனக்குறைவா இருக்க வீட்டுல.
நான் என்ன பண்றது, கொஞ்ச நாளா வீட்டுல எவ்வளவு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு தான் தெரியுமே. நம்ம தெரியாத மாதிரி பேசுவிய. ஷாமுக்கு போன் அடிச்சு மருந்து கொண்டு வரலான்னு சொல்ல அவன் போனே எடுக்க மாட்டேக்கான். அந்த சின்னவனுக்கு போன் அடிச்சு மருந்து வாங்கிட்டு வான்னு சொல்லலான்னு பார்த்தா அவன் என் போனை அட்டனே பண்ண மாட்டேக்கான். அப்புறம் நான் என்ன பண்றது?
நீ ரெண்டு பிள்ளைகள் மேலேயும் அவ்வளவு பாசமா இருக்கா, அதான் ரெண்டு பிள்ளைகளும் உன் போனை எடுக்க கூட அவ்வளவு பயம் பயப்படுது.
ஆமா, இவர் பெரிய பாசம், நான் தான் மோசம். எல்லாத்துக்கும் என்னதானே பிடிக்காம போகுது.
பாட்டி, அப்பாட்ட போகணும், அப்பாட்ட போகணும்.
அழாதடி நிலா தங்கம், உங்க அப்பா வர நேரம் தான். ஏன்னு தெரியல, உங்க அப்பா போனையே எடுக்க மாட்டேக்கான்.
அவன் ஏன் வரலன்னு நான் சொல்றேன்.
இவ ஏன் கோவத்துல வந்து நிக்க? ஏன் யாழினி நீ வந்திருக்க, ஷாம் வரலையா? உன் கூட தானே வருவான்.
அவர் இன்னைக்கு வர மாட்டாரா? அவருக்கு இன்னைக்கு முக்கியமான ஒரு டியூட்டி இருக்கான்.
ஏமா இது அர்ஜென்ட் கேஸ் இருக்கா அவனுக்கு?
அர்ஜென்ட் கேஸ் இல்ல, ஆசை கேஸ்.
அது என்னடி ஆசை நீ கேஸ்? புதுசா ஏதாச்சும் ஆஸ்பத்திரிக்கு அப்படி ஒரு கேஸ் வந்திருக்கா? வாவ் ஆண்டி, உங்களுக்கு ஆசை கேஸ்னா என்னதுன்னு தெரியலையா? எல்லாம் அந்த பவி தான். அவ தான் ஆஸ்பத்திரியில வந்து அட்மிட் ஆகி கிடக்கா. அவளை தான் உங்க பையன் உருகி உருகி பார்த்துட்டு இருக்கான். என்னது, பவிக்கு உடம்புக்கு முடியாம அட்மிட் பண்ணிருக்கா?
நாலு நாளா பிரச்சனையா? அம்மு எல்லாம் ஒன்னால தாண்டி.
நான் என்னங்க சொன்னேன்? சும்மா ஒரு சின்ன அட்வைஸ் தான் சொன்னேன். அதுக்கு அவ கோவப்பட்டுட்டு பிள்ளைய பக்கம் வரல, இப்படி சாப்பிடாம இருப்பான்னு எனக்கு எப்படிங்க தெரியும்?
பாருங்க ஆண்டி, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா ஷாம் அவளை கல்யாணம் பண்ணிட்டு கூட்டு வந்துருவான். பிள்ளைய பார்க்க வந்தவ பொண்டாட்டி ஆகி வந்து நிப்பா. இப்படியே போயிடுச்சுன்னா நல்லதுக்கு இல்ல. அவனை கண்டிச்சு வைங்க. அப்பா அப்பா வேணும், அப்பா வர சொல்லுங்க.
என்னங்க நிலாவுக்கு மருந்து வேற இல்ல, ஷியாம வரலன்னா இப்ப மருந்துக்கு என்னங்க பண்றது?
ஓ, உன் இலையும் வண்டி சவுண்டு கேட்ட மாதிரி இருக்கு. அவன் வாரான்னு நினைக்கிறேன். அவனை போய் மருந்து வாங்கிட்டு வர சொல்லு.
அவன் நான் சொன்ன கேட்க மாட்டானுங்க.
ஏன் நிலா குட்டி அழுறாங்க?
அவளுக்கு காய்ச்சல் அடிக்குடா.
காய்ச்சல் அடிச்சா மருந்து கொடுங்க. ஏன் அவளை அழ விட்டு பார்த்துட்டு இருக்கீங்க?
ஏய் டேப்லெட் தாண்டா இருக்கு, மருந்து இல்லடா. அவ டேப்லெட் சாப்பிட மாட்டா, மருந்து இருக்கதான கவனிக்கலடா.
அதான் குழந்தைய பார்க்க ஒருத்தவங்க வந்திருக்காங்களே, அதான் மருந்து மாத்திரை இல்ல சரியா இருக்கான்னு பார்க்க மாட்டாங்களா?
ஏய் நீ ஒழுங்கா வீட்டுக்கு வந்தா தானடா வீட்ல என்ன நடக்குன்னு தெரியும். நீ உன் சோகத்தை தூக்கிக்கிட்டே அல. அந்த பொண்ணு நாலு நாளா வேலைக்கு வரல, நீ என்னன்னா இப்ப வந்து கேளு.
ஏன் நல்லா தானே வந்துட்டு இருந்தாங்க, அவங்க ஏன் திடீர்னு வரல? எல்லாத்துக்கும் காரணம் உங்க அம்மா தான்டா. நல்லா வந்துட்டு இருந்த பொண்ணு உங்க அம்மா ஏதோ சத்தம் போட்டுட்டா போல. அந்த பொண்ணு நாலு நாளா வேலைக்கே வரல.
ஐயோ இந்த சொட்ட மண்டை என்ன கோத்து விட்டுட்டானே. இவனே என் மேல கோவத்துல இருக்கான். அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கல, நீ இவன் என்ன நீ திட்ட போறானோ தெரியல.
எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தானா? நாங்க சந்தோஷமா இருக்கணும்னு நீங்க நினைக்கவே மாட்டீங்களா? அவன் இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா இருந்தான். பிள்ளைய பார்க்க ஒரு நல்ல ஆள் கிடைச்சிட்டு நீ அதையும் கெடுத்து விட்டுட்டீங்களா? உங்க வரட்டு கௌரவத்தால எங்க வாழ்க்கையே நீங்க தொலைச்சிருவிய போல இருக்கு. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தீங்க வச்சுக்கிடுங்க, இந்த வீட்டுல நீங்க மட்டும்தான் இருக்கணும். நாங்க யாரும் அந்த வீட்டுல இருக்க மாட்டோம்.
ஏன்டா இப்படி சொல்றா? ஒரு தாய் பிள்ளைகள் நல்லா இருக்க கூடாதுன்னு நினைப்பாங்களாடா?
அதான் நீங்க நினைச்சிட்டீங்களாமா? எங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா எங்களுக்கு எது தேவையோ அதை நீங்க பார்த்து செய்யணும். நீங்க அதை தவறுறீங்களே.
ஏன் தம்பி அப்படி சொல்றீங்க? உங்க நல்லதுக்கு தானே உங்க அம்மா எதுனாலும் செய்வாங்க.
பாருங்க, நீங்களா எங்க ஃபேமிலியில தேர்ட் பர்சன். நீங்களா எங்க பர்சனல் விஷயத்துல தலையிடாதீங்க.
அண்ணனுக்கு தம்பி தப்பாம பிறந்திருக்கான். அவனையும் என்ன இந்த குடும்பத்துக்குள்ள சேர்க்க மாட்டுக்கான். இவன் அதுக்கு மேல ஒரு படி போய் என்ன இந்த குடும்பத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்றான். எவ்வளவு தூரம் துள்ள முடியுமோ துள்ளுடா. என்ன கொஞ்ச நாள்ல உங்க அண்ணனை கல்யாணம் முடிச்சு உனக்கு அண்ணியா வந்து உன்னை நான் என்ன பாடுபடுத்துறேன் பாரு. ஏய் ரகு,
எனக்கு உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்ல.
சித்தப்பா அப்பாட்ட போகணும், வர சொல்லுங்க.
வாடி நிலா தங்கம்.
என்னப்பா நிலா பாப்பாவுக்கு இவ்வளவு ஃபீவர் அடிக்கி, மருந்து எதுவும் கொடுத்தீங்களா கொடுக்கலையா?
அதான்டா டேப்லெட் இருக்கு, சிரப் இல்ல. அதான் உங்க அம்மா சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
சிறப்பு இல்லாட்டி அண்ணனுக்கு கால் பண்ணணும், இல்ல எனக்கு கால் பண்ணணும். நாங்க வர வழியில வாங்கிட்டு வருவோம் இல்ல.
ஏய், ரெண்டு பேருக்கும் ட்ரை பண்ணடா, அவன் போன் எடுக்கல. உனக்கு என்னன்னா நாட் ரீச்சபிள்னு வந்துச்சு.
என்னது சைலண்ட்ல இருக்கா? சாரிப்பா, போனை நான் கவனிக்கல. சரி நிலா பாப்பா, நீ தாத்தா கிட்ட போ, சித்தப்பா போய் உனக்கு சிறப்பு வாங்கிட்டு வாரு.
டேய் ரகு, என்ன சிறப்பு வாங்கணும்னு நான் எழுதி தரேன்டா.
அதெல்லாம் எனக்கு தெரியும். நீங்க நிலா நல்லா இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் போய் அந்த பொண்ணை போய் கூட்டிட்டு வாங்க. அதுதான் அவளுக்கு செய்த நல்ல காரியம். நீங்க சரிப்பா, நீங்க நிலா பாப்பாவை பத்திரமா பாத்துக்கிடுங்க. நான் சீக்கிரம் போய் மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏங்க இந்த பிள்ளைகளு ஏன் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டுக்கு? நான் எது செஞ்சாலும் அந்த பிள்ளைகளுக்கு நல்லது தானங்க செய்வேன். ஏன் இப்படி என் மனசை புரிஞ்சுக்கவே மாட்டுக்காங்க?
ராமு, ஃபர்ஸ்ட் பிள்ளைங்க மனசை புரிஞ்சுக்கோ. அவங்களுக்கு என்ன தேவை நீ பண்ணு. அப்படி பண்ணாலே பிள்ளைங்களுக்கு உனக்கு பிடிக்கும்.
இந்த பாருங்க, நான் பவியோட மன்னிச்சிருவேன். ஆனா இவன் ஒருத்திய பார்த்துட்டாலே தானே அவளை என்னால ஏத்துக்கவே முடியாதுங்க. அவளுக்காக தான் எங்க அப்பா இவ்வளவு பெரிய சொத்தை விட்டுட்டு போயிருக்காரோ.
இப்படி சொத்து சொத்துன்னு அழுதுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நாளைக்கு உன் பிள்ளைகள்லாம் உன்னை விட்டுட்டு போயிடும். நீ இந்த சொத்தையே தான் கெட்டிட்டு அழுந்துட்டு இருக்கணும்.
தாத்தா தாத்தா பவியம்மா வேணும். இந்த குட்டி பிசாச பாரு, நம்ம இவ்வளவு தூரம் கல்லு மாதிரி நின்றுட்டு இருக்கோம், நம்மளை விட்டுட்டு அந்த பவி அம்மா வேணுமா? இதுவே சாமியும் பவியும் சேர்த்து வச்சிரும் போல.
சரி ஆண்டி, நான் கிளம்புறேன். ஆ சரி அள்ளி.
Tak tin tin tha tha tak tin tin tha. Tak tin tin tha tha tak tin tin tha.
மெடிக்கல்ல போய் கேட்போம் இந்த மாத்திரை எதுக்காக சாப்பிடுறாங்கன்னு. அப்புறம் தான் நம்ம எந்த முடிவுனாலும் எடுக்கணும். என்ன மெடிக்கல்ல ஜென்ஸ் இருக்காரு, இந்த மாத்திரையை பத்தி நம்ம எப்படி கேக்குறது?
வேலை இங்கேயாச்சும் ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கு, எவ்வளவு தூரம் அலைய வேண்டியதா இருக்கு. சீக்கிரம் சிறப்பை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதுதான்.
என்ன வேணும்?
அது வந்து சார், ஒரு சின்ன
என்ன இந்த குரலை நம்ம எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு.
யார் இந்த சார் பின்னாடி நிக்கிறவரு? இந்த பொண்ணு இப்படி குறுக்குறுன்னு பார்த்துட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் அவருக்கு என்ன வேணும்னு கேட்டு அவரை அனுப்பிவிடுவோம். சார், உங்களுக்கு என்ன வேணும்?
முதல்ல அந்த லேடி தானே வந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்து அனுப்புங்க.
இந்த வாய்ஸ எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு.
Tin tin tha tha tak tin tin tha.
இவன் வேற நிக்கிறானே, நான் எப்படி இந்த மாத்திரைய பத்தி கேக்குறது? இவன் எதுவும் தப்பா நினைச்சிட்டா?
என்னம்மா என்ன வேணுமா? சொன்னா தானே எடுத்து தர முடியும்.
இல்ல சார், ஃபர்ஸ்ட் இவருக்கு எடுத்து கொடுத்து அனுப்புங்க.
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு கொடுத்து அனுப்புங்க.
இல்ல சார், அவருக்கே கொடுங்க.
இல்ல, ஃபர்ஸ்ட் லேடிஸ்.
என்ன இதுங்க ரெண்டும் முடியும் சரியில்லை. ஒருவேளை இதுங்க ரெண்டும் அது வாங்க வந்திருக்குமோ? என்ன சார் உங்களுக்கு அது வேணுமோ? கேட்க கூச்சமா இருக்கா?
இந்த செம்பட்ட மண்டையன் என்னத்த கேட்கான்?
ஏன் கூச்சப்படலாமா சார்? உங்களுக்கு அதுதானே வேணும். இருங்க நான் எடுத்துறேன்.
இவன் என்ன வாங்க வந்திருக்கான்? இவர் வேற அதை எடுத்து தாரேன்னு சொல்றாரு. ஒருவேளை இவன் அடிக்கடி இங்க வாங்க வருவானோ?
என்னம்மா நீ முழிக்கிற மொழியே சரியில்லை, உனக்கும் அதான் வேணுமாமா?
என்ன இது, இவர் உனக்கு வேணுமான்னு கேட்காரு, எதை சொல்றாரு?
சரி நீங்க ரெண்டு பேரும் கேட்க வைக்க போறீங்க, நானே போய் எடுத்துட்டு வரேன். நான் இந்த மெடிக்கல்ல எத்தனை வருஷம் தெரியுமா வேலை பார்த்திருக்கேன், எனக்கு தெரியாதா யார் யார் எது வாங்க வருவான்னு?
ஒருவேளை இந்த செம்பட்ட மண்டை நம்ம அதை வாங்க வந்திருக்கோம்னு தப்பா நினைச்சு அதை எடுக்க போறானோ? ஐயோ, இவன் முன்னுக்கு நம்மள கேவலப்படுத்துருவான் போல இருக்க. ஐயோ என் மானமுச்சு. டேய் செம்பட்ட மண்டையா கொஞ்சம் நில்லு.
இருங்க சார், எனக்கு தெரியும், நான் போய் எடுத்துட்டு வரேன்.
டேய் செம்பட்ட மண்டையா, நீ நினைக்கிறத நான் வாங்க வரல, நான் குழந்தைக்கு ஃபீவர் சிறப்பு வாங்க வந்திருக்கேன்டா.
ஓ நீங்க அது வாங்க வரலையா? ஃபீவர் சிரப் தான் வாங்க வந்தீங்களா? நான் கூட உங்களை தப்பா நினைச்சிட்டேன் சார்.
நினைப்பப்பா நீ நினைப்பா. டேய் செம்பட்ட மண்டையா, எனக்கு சிறப்பு சீக்கிரம் எடுத்து குடுடா.
என்னது இவனுங்க ரெண்டு பேத்துக்குள்ள அது வேணுமா இது வேணுமான்னு கேட்கானுங்க, எதை கேட்கானுங்க?
போய் டோரா.
இந்த டோரா பூராணி கூப்பிடுற வேலையை வைக்காதங்க. வாங்க வந்ததை வாங்கிட்டு பேசாம கிளம்புங்க.
என்ன அந்த கோவத்துல இருந்து மீளலையா அம்முனி?
நீங்க பண்ண காரியத்துக்கு ஒரு வருஷம் ஆனாலும் அதுல இருந்து என்னால மீள முடியாது. பேசாம மூடிக்கிட்டு நில்லுங்க.
ஐயோ பார்வையாலே எரிச்சிருவா போல இருக்கு. நான் மூடிக்கிட்டே நிக்கிறேன், நீ கொஞ்சம் திரும்புமா.
இதாங்க சார் நீங்க கேட்ட ஃபீவர் சிரப். மேடம் உங்களுக்கு என்ன வேணும்?
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
என்ன இவா என்ன வாங்க வந்திருக்கா? அப்படியே வாங்காம நின்னுகிட்டே இருக்கா. நம்ம கிளம்புவோம், நமக்கு எவ்வளவு வேலை இருக்கு. வேற பாப்பா காய்ச்சல்ல கிடக்கா, இவ ஏதாச்சும் வாங்கிட்டு போட்டும்.
நல்ல வேலை அவன் போயிட்டான். இந்த அண்ணன்கிட்ட இந்த மாத்திரையை பத்தி கேட்போம்.
என்னம்மா வந்ததுல இருந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க, என்ன வேணும்னு சொல்ல மாட்டியா? எனக்கு வேற வேலை சொல்லி இல்லையா?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
Tak tin tin tha.
நான் நிக்கிறேனே, நீ கேட்க தயங்குறா. அப்படி என்ன பொருள் வாங்க போறா? அதை நான் இப்ப பார்த்து தாண்டி போவேன் வீட்டுக்கு.
ஏன்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா?
அண்ணா, இந்த கவர்ல இருக்கிற மாத்திரை என்ன நீ கொஞ்சம் பார்த்து சொல்லுவீங்களா?
அம்மா இந்த மாத்திரை குழந்தை வேண்டான்னு சொல்றவங்க போடுற மாத்திரைம்மா.
சீ, இவ நல்ல பொண்ணுன்னு நான் நினைச்சேன். ஆனா இவ இவ்வளவு கேவலமா இருப்பான்னு நினைக்கல. இந்த மாதிரி மாத்திரையை வச்சுக்கிட்டு சுத்திட்டு அலையிறா. வெளியே தானடி வருவா, அப்போ உன்னை பாத்துக்கிடி. நேத்து நம்ம லைட்டா தொட்டதுக்கு அந்த சினுங்கு சினுங்குனா. இவ்வளவு கேவலமா இருந்துகிட்டு இவளுக்கெல்லாம் அந்த சினுங்கல் தேவையா? சை, பொம்பளையா இவெல்லாம்? இவ அக்கா இவ்வளவு தங்கமானவா, அவளுக்கு போய் இவ தங்கச்சா பிறந்திருக்கா போரு. நினைக்கவே கேவலமா இருக்கு எனக்கு.
இந்த மாத்திரையை தான் எங்க அக்காளுக்கு இவ்வளவு நாளும் அந்த பொறிக்கு மாமா கொடுத்தாரா? அப்பவுமே எனக்கு அவர் மேல கொஞ்சம் டவுட் தான். இவ்வளவு கேவலமான வேலையை செஞ்சிருக்காரே, எங்க காவிய அக்காவை இவ்வளவு நாளும் இந்த மாமா ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்காரே, இது தெரியாம எங்க அக்கா அவரை உத்தம புருஷன் எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கா.
இது பிரச்சனையாமா?
இல்லண்ணா, என் ஃப்ரெண்டு ஒருத்தி இந்த மாத்திரையை யூஸ் பண்ணா, அதான் என்ன மாத்திரைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கொண்டு வந்து கேட்டேண்ணா. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ஏய் கொஞ்சம் நில்லுடி.
இவன் இன்னும் போகலையா? இங்க தான் நிக்கிறானா? என்னடா வாடி போடின்னு கூப்பிடுறா, வந்தேன்னு வச்சுக்க செவுளு பிஞ்சு போயிரும்.
பெரிய உத்தமை மாதிரி பேசாத. இப்பதான் உன் வெண்டலத்தை உள்ள பார்த்தேனே, என்ன வச்சிருக்கா கையில? என்ன மாதிரி மாத்திரையா அள்ளிட்டு அலையிறா?
ஓ சார், நான் மாத்திரைய காமிச்சதை பார்த்துருக்கான், அதனாலதான் இவ்வளவு கோவத்துல கத்துறான் போல இருக்கு.
என்னடி வாய் அடைச்சு போயிருக்கா? ஓ, இவனுக்கு தெரிஞ்சுட்ட நம்ம எப்படி இவன்கிட்ட பொய் சொல்லலாம்னு யோசிக்கிறியோ?
பாரு, நான் உன்கிட்ட பொய் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது, இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது.
அதான் இப்ப பார்த்தேனடி உன் வெண்டலத்தை. அன்னைக்கு நான் தொட்டோன்னு ஐயோ ஐயோ அந்த மாதிரி சீன் போட்டா என்னமோ உத்தமி மாதிரி, இன்னைக்கு இந்த மாதிரி மாத்திரையை வாங்கிட்டு அலையிறா.
இந்த பாரு, நீ தப்பு தப்பா பேசாத, எதுவும் தெரியாம பேசாத.
உன்னை பத்தி எல்லாம் எனக்கு இப்ப தெரிஞ்சு போச்சுடி. நான் ஓட இந்த பொண்ணை நம்ம தெரியாம இந்த மாதிரி ஹட் பண்ணிட்டோமேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன்டி. ஆனா இப்ப எனக்கு தோணுதுடி, உன்னை பண்ணத தப்பே கிடையாது. நீ
இந்த பாரு, என் கேரக்டர் பத்தி நீ தப்பு தப்பா பேசுறா, இது சரியில்லை.
நான் தப்பா நினைக்கிறேன்னு நீ சொல்றல்லடி, அப்போ கையில இருக்க மாத்திரை என்னன்னு சொல்லிட்டு போ.
அத நான் உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
இவ்வளவு தூரம் கேட்டுக்கிட்டே இருக்கேன், அதை பத்தி என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாம நீ போறா என்ன? அதுல இருந்து உன் கேரக்டர் என்னன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சா தெரிஞ்சிட்டு போ, உன்கிட்ட நான் நல்ல பிள்ளைன்னு பேர் எடுக்க வேண்டிய எந்த அவசியமும் எனக்கு கிடையாது. மூஞ்ச பாரு ஆண்ட கண்ணே, அவன் பொண்டாட்டி மாதிரி என்கிட்ட கேள்விக்கு மேல கேள்வி கேட்கறான்.
அண்ண பாறான் உருட்டிக்கிட்டே போறா. அது யாருக்கு என்னன்னு சொல்றாளா பாரு. ஏ சோனி, காரு காரு பார்த்து போ. ஏண்டி இவ்வளவு பெரிய கண்ணு வச்சிருக்கலாடி, ஏத்தாப்புல கார் வருத பார்த்து போக மாட்டியா? உனக்கு அடிக்கடி பட்டா நான் என்னடி பண்ணுவேன்?
எனக்கு அடிபட்டா உனக்கு என்ன? உனக்கு ஏன் வலிக்குது? இப்ப என்ன அந்த திட்டு திட்டுனா ஓடி வந்து காப்பாத்துறா, உன்னை யார் காப்பாத்த சொன்னா?
அது என்னமோ தெரியலடி, உனக்கே தான் அடிபட்டுறோம்னு உடனே என் மனசு துடிக்குதுடி. எனக்கு என்னாச்சு? ஏன் எனக்கு இவ மேல ஒரு ஃபீல் வருது? எனக்கு என்னாச்சு? ஏன் எனக்கு இவ மேல ஒரு ஃபீல் வருது?
சண்டக்காரி நீதான், சண்டக்கோழி நீதான். அட.